அனைவருக்கும் இனிய செவ்வாய்க்கிழமை காலை வணக்கங்கள். காலை ஒரு ஆலயத்தில் நேற்று தேர் திருவிழா நடந்தது. அதற்கு நான் போக தவறிவிட்டேன். அதனால் இன்றைக்கு தீர்த்தத்துக்கு போய் கும்பிட்டு வருவோம் என்று வழிக்கிடுகிறேன். ஆனால் நேற்று இரவு முழுவதும் நான் அந்த விமான விபத்து, அகமதாபாத்திலிருந்து புறப்பட்ட விமான விபத்தின் வீடியோ காட்சிகளை ஏனோ தெரியலை அடிக்கடி என் கண்ணில் பட்டது. நிறைய பார்த்து ராத்திரி முழுவதும் எனக்கு உறக்கமே வரவில்லை. நான் நினைக்கிறேன் பெரும்பாலும் விடியும் நேரம்தான் எனக்கு உறக்கம் என்பதே வந்தது. மிகவும் கவலை, அதை வார்த்தையால் சொல்ல முடியாது. எனக்கு மட்டுமில்லை, என்ன போலதான் உண்மையான மனித நேயம் உள்ள மனிதர்கள் அத்தனை பேருமே வேதனைப்பட்டிருப்பார்கள். அந்த ஒவ்வொரு பயணிகளும் விமான பணிப்பெண்கள் கூட உண்மையிலே அழகு பதுமைகளாக சிட்டுக்குருவிகளாக கையசைத்து கொண்டு சந்தோஷமாக அந்த விமானம் புறப்பட ஆயத்தமாகும் வேளையில் எல்லோருக்கும் கையசைப்பதும், அந்த பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகளுடன் குதூகலமாக இருப்பதும், ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கனவோடு, அந்த டாக்டர், பெண் டாக்டர் பயணமாகும் பொழுது தன் குடும்பத்துடன் ஒரு பாட்டு பாடி மகிழ்ந்த காட்சியும், இன்னும் எதை சொல்லுவது, அந்த பைலட்டுகள், ரெண்டு ஆண் பைலட்டுகள் எவ்வளவு சாந்தமான ஒரு நல்ல முகம், சிரித்த முகத்தோடு எல்லோருக்கும் கையசைப்பதும், என்ன செய்வது, விதி விளையாடியதா, இறைவனுடைய திருவிளையாடலா, ஏன் இந்த கொடுமை? அண்மையில்தான் குஜராத்தில் பெரிய வெள்ளம் வந்து எத்தனையோ உயிர்கள் காவு கொள்ளப்பட்டது. அடிக்கடி இயற்கை அனர்த்தங்களால் பூமியின் பல பகுதிகளிலும் பிரச்சனை ஏற்படுகிறது. இந்த விமான விபத்து உண்மையிலே ஏன் நடந்ததோ பலவிதமான தகவல்கள் வந்து கொண்டிருக்கிறது. யூடியூப்பில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றை போட்டு கொண்டிருக்கிறார்கள். அதால் எதை நம்புவது என்பது தெரியவில்லை. ஆனால் இந்த விபத்து ஏன் நடந்ததோ, இறைவா நீ எங்கு போனாய் என்று தான் நான் நினைத்தேன். ஏன் இப்படி தண்டனை என்பது குற்றம் செய்தவர்கள் தான் கொடுக்க வேண்டும். குற்றமே செய்யாத அப்பாவி மக்களை எல்லாம் பலி கொள்வது ஏன் இந்த இயற்கை தெரியவில்லை. இவ்வளவு விபத்துகள் நடந்து கொண்டிருந்தும் இந்த மனிதனம் திருந்தினதா என்றால் இல்லை. இப்போதும் உலகத்தின் எங்கெங்கோ ஒவ்வொரு மூலையில் யுத்தம், ரெண்டு நாடுகளுக்கிடையில் யுத்தம். யுத்தம் ஏன் யுத்தம்? இந்த மண்ணுக்காக யுத்தம், இந்த பதவிக்காக யுத்தம். கடைசியில் காணப்போவது என்ன வாழ்க்கையில்? எதுவுமே இல்லை. எத்தனை எவ்வளவு ஆண்டாலும், எத்தனை உயிர்களை அழித்து கொடுங்கோல் மன்னனாக வாழ்ந்தாலும் கடைசியில் ஆறடி நிலம்தான். அதை யாரும் தடுக்க முடியாது. இந்த மனிதர்கள் உணர்கிற தன்மை இல்லை உண்மையில். இப்படி விபத்துகள் ஏற்படும் பொழுது நாங்கள் இனமென்றோ மொழியென்றோ வேறு நாட்டவர் என்றோ சிந்திக்க முடியாது. நாங்கள் எல்லோருமே மனிதர்கள். அந்த இதயம் என்பது எல்லோருக்கும் அன்பு, பாசம், இரக்கமுடையதாக இருக்க வேண்டும்.
இந்த வன்முறைகள், இப்படியான கொலைகள், அப்பா இதுகள், இப்படியான கொடுமைகள் எல்லாம் இந்த உலகத்தில் ஒளிந்து போக வேண்டும். ஆனால் அவற்றை எல்லாம் ஒழிக்க வேண்டுமானால் முதலில் கல்வி திட்டத்தில் பெரிய மாற்றங்கள் செய்யப்பட வேண்டும். இன்று தொழில்நுட்பத்துக்குத்தான் முக்கியத்துவம். அங்கே மனித நேயத்துக்கோ மனித பண்புகளுக்கோ அல்லது நல்ல ஆன்மீக பண்புகளுக்கோ முக்கியத்துவம் இல்லை. உண்மையில் தொழில்நுட்பத்தால் விண்ணில் பறப்பது எப்படி, ஒவ்வொரு கோள்களுக்கும் போய் இறங்குவது எப்படி, அங்கே ஆராய்ச்சிகள் செய்வது எப்படி. அங்கே ஆராய்ச்சி செய்வது இருக்கட்டும் ஒருபுறம், இங்கே இந்த பூமியிலே நிம்மதியாக வாழுகின்றீர்களா, வாழ விடுகின்றீர்களா என்றால் இல்லை. ரெண்டு நாடுகளுக்கிடையில் பெரிய பெரிய ஏவுகணை தாக்குதல்கள். இந்த மனிதன் என்றைக்குத்தான் கடவுளுக்கு சமமாக ஆற்றல் உள்ளவன் என்று நினைத்து ஆணவத்தில் புறப்பட்டு இந்த போர் ஆயுதங்களை, ரசாயன ஆயுதங்களை எல்லாம் உற்பத்தி செய்ய தொடங்கினானோ அன்றே மனித இனத்துக்கு பேரழிவு வந்துவிட்டது. கடவுள் மட்டும்தான்.